அனைவருக்கும் வணக்கம். இன்று பிரதோஷ நாள், மிகவும் சிறப்பான நாள். எங்கள் ஊரில் நடந்த பிரதோஷ பூஜை இது. சும்மா கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போக முடியாதவங்க பிரதோஷ நாளிலாவது சிவன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். சிவன் அருள் கிடைக்கும். பிரதோஷம் மிகவும் சிறப்பான நாள், மிகவும் சக்தி வாய்ந்த நாள் அது. இந்த பிரதோஷ வேளையில் விரதமிருந்து மாலை சிவபெருமானை வணங்குவதன் மூலமாக சிறந்த புண்ணிய பலன்களை பெறலாம். தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். நினைத்ததெல்லாம் நிறைவேறச் செய்யும் அற்புதமான வழிபாடு பிரதோஷ வழிபாடு. எல்லா காரியங்களையும் வெற்றி தரும் வழிபாடு இது. ஆகையால் மறக்காமல் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரதோஷத்தன்றும் சென்று சிவனை வணங்கி சிவன் அருளை பெறுங்கள். பிரதோஷ தினத்தன்று சிவசிவா என்று சொல்லி கொண்டிருந்தாலே போதும், சிவன் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
நன்றி, வணக்கம்.
அன்றைய மாலை வேளையில் சென்று அபிஷேகம் ஆராதனைகளை முழுமையாக நாம் காண வேண்டும். 4:30 மணிலேருந்து 7 மணிக்குள்ளாக நேரம் பிரதோஷ நேரம். இந்த வேளையில் பூஜையை பார்த்து அடிப்பிரதட்சணம் செய்து சிவனை வணங்கி வந்தால் சிவனருள் நமக்கு கிடைக்கும். ஆகையால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரதோஷம் என்றும் விரதம் எடுக்க முடியாவிட்டாலும் சரி பரவாயில்லை, சிவன் கோயிலுக்கு சென்று பூஜை அர்ச்சனைகள் செய்து வர வேண்டும். நன்றி, வணக்கம்.